அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரை, மானாமதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா செய்களத்தூருக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரோட்டடியாக தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட செய்களத்தூர்லேருந்து சிவகங்கை போகக்கூடியதான ரோட்டில் ரோட்டடியாக ஒரு கமர்ஷியல் பிளேஸு, அதை ஒட்டி இருக்கிற விவசாய நிலம். இங்கே பார்த்தீங்கன்னா ஈபியில் பணம் கட்டி விவசாயம் பண்ணுறதான ஒரு பூந்தோட்ட சர்வீஸ் மூலமான ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் பயன்பாட்டில் தான் இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கமர்ஷியல் சர்வீஸாக ஒரு சிங்கிள் பேஸ் மோட்டார் போட்டு தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கான கரண்ட் பில் கட்டணம் அதிகப்படியாக இருந்ததுனால இப்போ நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் இது போல் கமர்ஷியலில் பணம் கட்டுற தோட்டக்கலை சர்வீஸு அல்லது கமர்ஷியல் சர்வீஸாக நம்ம பணம் கட்டுற வகையில் இபி சர்வீஸ் வச்சுருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல நம்ம அதுக்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம்ன்றது நமக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இந்த இடத்துல கூட அதிகப்படியான கரண்ட் பில் கட்டணத்தை தவிர்க்கிற வகையிலான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.